எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த மழை நேரத்துலையும் எல்லாரும் வந்திருக்கீங்க, அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சின்ன படங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அதை வாழ வச்சுட்டு இருக்குது நீங்கள் தான். தொடர்ந்து நீங்கள் இருக்கிறனால தான் எங்களை மாதிரி படங்கள்லாம் பண்ண முடியுது. ஸோ என்னோட முந்தைய படங்களுக்கு நீங்கள் பெரிய சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. நான் தொடர்ந்து படங்கள் பண்ணுறதுக்கும் இங்கெல்லாம் நிற்கிறதுக்கு காரணம் நான் உங்களையும் சொல்லுவேன். ஸோ இந்த படமும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வெளியில் வந்து நிறைய பேர் படம் நல்லா இருக்குன்னு சொன்னீங்க, கிளைமேக்ஸ் நல்லா இருக்குது, கிளைமேக்ஸ் புதுசாக இருக்குன்னு சொன்னீங்க, அண்டு ஸ்க்ரீன் ப்ளே புதுசாக இருக்குன்னு சொன்னீங்க. நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை ஹைலைட் பண்ணுங்கள், இதை கொண்டு போய் சேருங்க. சேர்த்துருவீங்க நான் நம்புகிறேன். நீங்கள் தான் கண்டிப்பாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். இந்த படத்தை நீங்கள் வந்து வெற்றி படமாக மாற்றணும். நன்றி. எனக்கு என்னை நம்பி இந்த படத்தை கொடுத்த எங்கள் டைரக்டர் ரமேஷ் சாருக்கு நான் thank பண்ணிக்கிறேன். ப்ரொடியூசர் விஜயன் சாருக்கும் ரொம்ப நன்றி. நான் இந்த படம் பார்த்துட்டு வெளில வந்தோடனே சொன்னேன், சார் இந்த படத்தோட ரியல் ஹீரோ வந்து மியூசிக் மியூசிக் தான், மியூசிக் டைரக்டர் தான் ரியல் ஹீரோ அப்படின்னு சொன்னேன். எனக்கு மியூசிக் அவ்வளோ பிடிச்சிருந்தது. அவரோட ஆர்ஆரில் வந்து படம் வந்து கொஞ்சம் நெக்ஸ்ட் லெவலுக்கு போன மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. Thanks brother. And editor வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார். அவர் லிரிக்ஸ் ஆல்சோ பண்ணியிருக்காருன்றது பெரிய விஷயம். ஸோ ரெண்டு பாட்டு எழுதியிருக்காரு, ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் ஜெனிஸ் பிரதர், இந்த நட்புக்காக வந்து நீங்கள் இந்த படத்தை கொண்டு போய் பெருசாக சேர்க்கணும். தேட்டர் போகிறது கஷ்டம் கஷ்டம்னு சொல்லிட்டு இருக்காங்க, எதை பார்த்து பண்ணுங்க. ஓகே, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. யாரையா விட்டுருந்தா sorry. Thank you, thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் நம்ம ப்ரொடியூசர் சார் விஜயன் சாருக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா எனக்கு எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு. அண்ட் அதுக்கப்புறம் director sir, captain of the ship director தான் ரமேஷ் சார். இந்த படத்தோட கதை எனக்கு வந்து ஃபுல்லாக ஸ்கிரிப்ட் நரேட் பண்ணாங்க. அப்போ எனக்கு சொன்னாங்க sreeramkarthik சார் தான் இந்த படத்தோட ஹீரோ அண்ட் என்னோட ரோல் என்ன அதுக்கு. ஸோ படம் ஓவரால் நான் நடிக்கும் போதும் படம் பார்த்துட்டு எல்லாமே எடுத்தது அப்படியே அந்த படம் ஃபுல்லாக எங்கேயும் கட் பண்ணாமல் editor sir super, thank you so much. எடிட்டரும் செமையாக ஒரு படத்தை எடிட் பண்ணி, ஸோ ஓவரால் டீம், அபுபக்கர் சாரோட music and it's a team work. So Fathima again நம்ம கோ ஆர்டிஸ்ட் எல்லாமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக, பிரியதர்ஷினி மேம் இருக்காங்க. ஸோ எல்லாரும் ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்லியாக இந்த படம் வந்து ஒரு நல்ல படமாக ஒரு ஃபீல் குட் மூவியாக பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். And of course I would like to thank Genesis sir. இந்த படத்தை வந்து நம்ம டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார். அண்ட் பத்திரிகை வந்த ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப நன்றி. இந்த படம் நீங்கள் சப்போர்ட் பண்ணி எப்படி ஒரு ஆடியன்ஸ்க்கு ரீச் ஆகிறதுக்கு நீங்கள் தான் உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக வேணும். ரொம்ப நன்றி. Thank you so much.
வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் கொஞ்சம் லேட்டாக ஜாயின் ஆனதுக்கு ரொம்ப சாரி. ஆக்சுவலி சரிங்க சார். ஸோ படத்தை பார்த்து எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் எல்லாருமே எங்களோட பெஸ்ட்டை கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் என்னோட co artist hero sir mister Sreeramkarthik, அப்புறம் மனிஷா, அவங்க எல்லாருமே செட்டில் ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க. நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான ஒர்க் அட்மாஸ்பியர் கொடுத்துருந்தாங்க. ஓவராலாக I was very happy. அங்கே ஃபீல்டில் இருக்கப்பவும் சரி, ஷார்ட்டில் இருக்கப்பவும் சரி, ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. I hope you all enjoy this movie. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். இது என்னோட ஃபர்ஸ்ட் ஃபிலிம். இது ஆஹ் முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கோம். ஆஹ் ஸ்ரீராம் ப்ரோ சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. மனிஷா மேம் பக்காவாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க. Prashanth bro Prashanth bro first first எனக்கு இந்த ப்ராஜெக்ட்ஸ் வந்து நாங்கள் ஒர்க் பண்ணும்போது எனக்கு அது ஹாரர் ஃபிலிம்லாம் தெரியாது. First of all it's normal film தான் நினச்சி நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் அது ஹாரர் ஃபிலிம்னும் போது நம்ம நார்மலாக ஹாரர் ஃபிலிம் என்ன பண்ணுவோம், ஒரு பேய் இருக்கும், அப்படி தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்போம். ஸோ சம்திங் இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக, இது ஹாரர்னா ஹாரராக இருக்காது அப்படின்ற மாதிரி எனக்கு பாதியில் தான் சொன்னாங்க. ஸோ சம்திங் நான் ஃபுட்டேஜ் பார்த்துட்டு ஒர்க் பண்ணும்போது எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதனால தான், ஏன்னா நான் கமிட் ஆனது ஆக்சுவலாக சாங்க்கு மட்டும்தான். சாங் மட்டும் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் சாங் பிடிச்சிட்டு ரமேஷ் ப்ரோ வந்து ஃபுல்லாகவே பண்ணுங்க. ஈக்குவலாக விஜய் சாருக்குமே எனக்கு ரொம்ப பு- அவருக்கு பிடிச்சிருந்தது. ஆக்சுவலாக சாங்ஸ் எல்லாமே பிடிச்சிருந்தது. அப்புறம் ஸ்கோரிங்ஸும் பண்ணிட்டு இருந்தோம். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே ஒர்க் பண்ணியிருக்கோம். ஆஹ் ஒரு ஸ்பெஷல் thanks வந்து என்னோட டீமுக்கு, ஆடியோ டீமுக்கு, சபரீஷ்னு சொல்லிட்டு என்னுடைய இன்ஸ்ட்ருமெண்டலிஸ்ட்டு, அதுக்கப்புறம் மாதவனன்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்ட்ஸு, பிரகாஷ்னு சொல்லிட்டு என்னுடைய டெக்னீஷியன்ஸ் தான். இவங்க எல்லாருமே கிட்டத்தட்ட ரொம்ப இது இந்த ஃபிலிமுக்கு நிறைய ஒர்க் பண்ணியிருக்கோம். அது நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக வேணும். Thank you.
அனைவருக்கும் வணக்கம். messenger இப்போ நீங்கள் படம் சுட சுட பார்த்துட்டு உட்காந்துருக்கீங்க. இந்த வாரம் கிட்டத்தட்ட பதிமூன்று படங்கள் எங்களோட சேர்ந்து வரப்போகுது திரையரங்குகளுக்கு. ஏதாவது ஒரு வகையில் யூனிக்காக இருந்தால் மட்டும்தான் உற்று நோக்கப்படும். ஹோப்ஃபுல்லி இந்த வீக் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற படங்களில் இந்த படம் கண்டிப்பாக உங்களை ஒரு வகையில் கனெக்ட் பண்ணியிருக்கோம் நம்புறேன். இப்போ ரீசெண்டாக ஒரு விஷயம், டியூன்ற மூவி வந்து வந்த அன்னைக்கு வந்து ஓகே இந்த படம் சேஃபாக இருந்தால் ஓ ஓகேன்ற மாதிரி இருந்து இப்போ எனக்கு ஒரு பிளாக் பஸ்டராக மாறி இன்னும் இந்த நிமிஷம் வரைக்கும் தேட்டர்ஸில் நல்லா போயிட்டு இருக்குது. அந்த படம் ஜென்சிக்கும் பிடிச்சிருக்குது, எங்களை மாதிரி நடுத்தர வயதுலையும் பிடிச்சிருக்குது, சீனியர்ஸ்க்கும் பிடிச்சிருக்குது. நிறைய விஷயங்கள் என்னன்னா அது எமோஷ்னலாக ஏதோ ஒரு விஷயம், சில விஷயங்கள் அங்கங்கே கனெக்ட் ஆகணும். அதே மாதிரி கம்பேர் பண்ணுறதுக்காக சொல்லலை, இந்த படத்தில் எமோஷனல் நிறைய இடத்துல நான் அந்த படம் பார்த்து கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதங்களுக்கு மேலே ஆச்சுது. இன்னும் ஸ்டில் அந்த விஷுவல்ஸ் அந்த எமோஷன்ஸ் நிறைய கேரி பண்ண முடிஞ்சுது. அப்பார்ட் ஃப்ரம் ஒரு இந்த பிஸ்னஸ் ஹேண்டில் பண்ணுறதை தாண்டி பர்சனலாக எனக்கு கனெக்ட் ஆச்சுது. ஸோ இதே மாதிரி ஒரு மெஜாரிட்டி ஆடியன்ஸ்க்கு அது போகும்போது டெஃபினட்டாக இது சேஃபான ஒரு கண்டென்ட்டாக, ஜெயிக்கிற ஒரு கண்டென்ட்டாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வாய்ப்பை எனக்கு பரிந்துரைத்த நண்பர்களுக்கும் நம்பி ரொம்ப நாளாகவே இதை எங்கள் மூலமாக ஆக்ஷன் ரியாக்ஷன் மூலமாக அந்த படம் வரணும் அப்படின்ற அந்த டைரக்டர் சார் சார் ரமேஷ் இளங்காமணி அவங்க வந்து எங்களை ரொம்ப புஷ் பண்ணிகிட்டே இருந்தாங்க, இவங்க மூலமாக அந்த படம் வரணுன்ட்டு. வெரி நைஸ் பர்சன், ரொம்ப பொறுமையாக ஹம்பிளாக தனக்கு எதுவுமே தெரியலன்ற அந்த ஜீரோலேருந்து ஆரம்பித்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு எல்லாத்தையுமே கரெக்ட் பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்கக்கிட்ட ஒர்க் பண்ணுறது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. தயாரிப்பாளர் அதே மாதிரி ரொம்ப சிம்பிள், ஒரே மீட்டிங், கமிட்மெண்ட், ப்ரொசீட் சார் அப்படின்றது முழுமையாக நம்பி எங்கள் கூட ட்ராவல் பண்ணுறாங்க. ஃபஸ்ட் டைமாக பண்ணுறாங்க. ஆனால் நிறைய ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க ப்ரொடியூசர்ன்ற முறையில். டேரக்டருக்கும் சரி இந்த டீமுக்கும் சரி நிறைய கொடுத்துருக்காங்க. அவங்களோட சக்திக்கு தாண்டி கொடுத்துருக்காங்க, கொடுத்துட்ருக்காங்க. கண்டிப்பாக சினிமாவில் ஹீரோ ஆகிறதுக்கு முன்னாடி வந்து அவர் அதே மாதிரி தான் இப்போ இருக்கார். இப்போ கூட சொல்லிட்டு இருந்தேன், தொடரட்டும் உங்களோட இந்த முயற்சிகள் வந்து கண்டிப்பாக ஒரு வெற்றிகரமாக இந்த படம் உங்களுக்கு ஒரு பிரேக் கொடுக்கணும். அடுத்தடுத்து நல்லா லைனப்ஸ் பார்த்துட்டு இருக்கேன், கண்டிப்பாக ஜெயிப்பீங்க, வாழ்த்துக்கள். ஹீரோயின் ஹீரோயின்ஸில் ரெண்டு பேரில் ஒருத்தவங்க வந்திருக்காங்க கேள்விப்பட்டேன். ப்ரொமோஷன்ஸ்க்கு மேக்ஸிமம் டீம் இருக்காங்க, அதுலேயும் வந்துட்டீங்களா? நான் உங்களை கம்ப்ளைண்ட்லாம் பண்ணலைங்க, வாங்க.
இங்க இல்ல, அது பேய் இல்ல, கீழ இருப்பாங்க.
ஸோ ஹீரோயின்ஸுமே இதில் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். அவங்க ஏதோ சம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, இருந்தாலும் டைம் ஒதுக்கி வராங்க. ஸோ சின்ன படம் சின்ன டீம்ன்றதை தாண்டி இந்த படம் பார்க்கும்போது இந்த போஸ்டர்ஸ்லேருந்து எல்லாம் பார்க்கும்போது நல்லா டிசைன் நல்லா ஒர்க் பண்ணியிருந்தாங்க. ஸோ பார்க்கும்போதே ஒரு இம்ப்ரெசிவாக எங்களுக்கு தோணுச்சு. அதே மாதிரி நிறைய பேர் எங்களுக்கு ஃபீட்பேக் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அந்த team totally artist side, production side, direction side மாதிரி டெக்னீஷியன்ஸ் இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா எடிட்டர் இருக்காங்க, மியூசிக்.
ஃபஸ்ட்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்த ப்ரொடியூசர் விஜயன் சாருக்கு நான் thank பண்ணிக்கிறேன். எல்லாருக்கும் அவருக்கு thank you sir. அப்புறம் என்னுடைய முதல் ஹீரோ sreeramkarthik, ஆஹ் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், thank you. அப்புறம் எங்கள் படத்தில் நடித்த Manisha, Fathima, Vaishali, Livingston sir, ah okay okay Jeeva Ravi sir, Priyadarshan ma'am, Dish Prashanth sir, cool Suresh sir, Kothandam sir, Yamuna Rajeswari எல்லாரும் நடிச்சிருக்காங்க. எல்லாருமே ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. எல்லாருக்குமே thank you thank you. அப்புறம் என்னுடைய குரு டிஓபி பாலா சார், அப்புறம் art director Bala, editor Prashanth, music director Abu, எல்லாத்துக்குமே நன்றி. அப்புறம் என்னோடய டீம் டி தா கணேசன் அண்டு அண்ணாமலை, பிரபாகர் எல்லாருக்குமே thanks சொல்லிக்கிறேங்க.